அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த முத்தையங்கட்டு பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு வாழ்வாதார செயற்திட்டம் ஒன்றுக்காக இந்த விடயத்தை பதிவேற்றுகின்றோம். உண்மையில் ஒரு முன்னாள் போராளி, தேசத்துக்காக மிக நீண்ட காலம் பங்களித்தவர். தன்னுடைய மிகச்சிறந்த முயற்சியின் மூலம் தன்னுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக பால் உற்பத்தி பொருட்களை இந்த முத்தையங்கட்டு முத்து விநாயகபுரம் கிராமத்தில் வந்து செயல்படுத்தி வருபவர். அவருடைய வாழ்வாதார செயற்திட்டம் பால் உற்பத்தி பொருட்களை தயிர், நெய், பால் டொபி போன்ற விடயங்களையும் மற்ற பாரம்பரியமாக செயற்படுத்தப்படுகின்ற கச்சான் உற்பத்தி பொருட்கள், தட்டுவடை போன்ற விடயங்களையும் போன்ற பொருட்களையும் வந்து அவர் பேக்கெட் பண்ணி தன்னுடைய முயற்சியின் மூலம் சிறு கைத்தொழிலாக செயல்படுத்தி வருகிறார். இவருடைய இந்த சிறு கைத்தொழில் முயற்சியை ஊக்கப்படுத்தும் முகமாக நெருப்பாற்றைக்கடந்தவர்களின் மறுவாழ்வு என்கிற செயற்திட்டத்தை நாங்கள் இந்த வருடம் ஆரம்பிச்சிருந்தோம். அதனுடைய ஒரு அங்கமாக முன்னாள் போராளிகளை வாழ்வாதார ரீதியில் முன்னேற்றுகின்ற செயற்திட்டமாக இந்த செயற்திட்டம் அமைந்திருந்தது. அந்த அடிப்படையில் அவருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் அவருடைய இந்த சிறு கைத்தொழில் முயற்சியை ஊக்கப்படுத்தும் முகமாக இந்த தயிர் பொதிடுவதற்காக தயிர் கப் 10,000 தயிர் கப்பை வாங்குவதற்காக 10,000 எண்ணிக்கையான தயிர் கப்பினை வாங்குவதற்காக ரூபாய் 2 லட்சத்தை நாங்கள் வழங்கி வைத்திருக்கிறோம்.
10,000.
ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற எங்களுடைய தாயக உறவுகளுடைய நிதி பங்களிப்போடு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த முன்னாள் போராளிகளை அவருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுகின்ற செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாக இந்த முத்தியங்கட்டு கிராமத்தில் இந்த செயற்திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த நேரத்தில் இந்த குடும்பம் சார்பாக இந்த ஆஸ்திரேலியா தமிழ் மக்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்ற உற்பத்திகள் உண்மையில் சமூகத்திற்கு தேவையான மிக முக்கியமான நல்ல முயற்சியாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு வரவேற்கப்படுகின்ற ஒரு உற்பத்தியாகவும் முயற்சியாகவும் இருக்கின்ற அடிப்படையில் இது ஒரு சிறந்த தொழில் முயற்சி. இந்த தொழில் முயற்சிக்கு நாங்கள் ஒரு நிதி பங்களிப்பு வழங்கி இந்த தொழில் முயற்சியை ஊக்கப்படுத்தி இருக்கிற அடிப்படையில் வந்து எங்களுக்கு மிக மகிழ்ச்சியை தருது. எனவே இந்த இடத்துல நாங்கள் மீளவும் ஆஸ்திரேலியா தமிழ் மக்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். தமிழர் தாயகம் எங்கும் வாழ்கின்ற அத்தனை முன்னாள் போராளிகளையும் உள்வாங்கி அவர்களுடைய வாழ்வாதார செயற்திட்டத்தை ஊக்கப்படுத்தும் முகமாக நாங்கள் இந்த வருடம் ஆரம்பித்திருக்கிற பணி தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற செய்தியினையும் இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். நன்றி.
இது வந்து அவர் செய்து வர உற்பத்திகள் தட்டுவடை மற்ற நெய், பால் உற்பத்தி பொருட்களில் மிக முக்கியமானது நெய். இன்றைக்கி நல்ல ஒரு கேள்வி உள்ள விஷயம் இந்த நெய் உற்பத்தி. மற்ற இதில் தான் வந்து அவர் தன்னுடைய அந்த உற்பத்தி பொருட்களை தயிர் உற்பத்தி, தயிர் பேக்கெட் பண்ணுகின்றார். இதுக்கு தான் நாங்கள் 10,000 தயிர் பேக்கெட் பண்ணுவதற்காக இந்த இதை வழங்கியிருக்கிறோம், அதுக்கான நிதியுதவி வழங்கியிருக்கிறோம். இதை விட மேலதிகமாக சிறு உற்பத்திகளை அவர் முயற்சியின் மூலம், நல்ல முயற்சியின் மூலம் செயற்படுத்தி வரார்.